Praise the Lord. அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் ஐம்பது பதினைந்தாவது வசனம், ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக பல ஸ்டிக்கர்களிலே நாம் பார்த்திருக்கிறோம், பலர் பிரசங்கித்திருப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ரொம்ப எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையிலே எப்பொழுது ஆபத்து வந்தாலும் அவரை கூப்பிட்டால் உடனே நமக்கு அணுகுவார் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. ஆனால் எப்பொழுதுமே நாம் ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டால் அதில் உள்ள மேல் பகுதியையும் கீழ்ப்பகுதியையும் பொதுவாக பார்ப்பதில்லை. அந்த வசனத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு அதை கர்த்தர் கொடுத்து விட்டார் என்று முட்டாள்தனமாக அதை சுதந்திரிக்க நினைக்கிறோம். ஆனால் இதில் பாருங்க, யாருக்கு ஆபத்து காலத்தில் ஆண்டவர் இறங்குவார், யார் கூப்பிட்டால் ஆபத்திலே ஆண்டவர் உதவி செய்வார் என்பதை மேலே உள்ள வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. பதினாலாம் வசனத்தை வாசித்தால், நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நாம் ஆபத்து காலத்தில் கூப்பிடுகிற பொழுது அவர் நமக்கு பதில் தர வேண்டுமேயானால் ஏற்கனவே நம்மிடத்திலே சில தகுதிகள் இருக்க வேண்டும். அதாவது நாம் உபயோகப்படுத்துகிற நெட்வொர்க், ஃபோன், ஏர்டெல்லோ ஜியோவோ பிஎஸ்என்எல்லோ, குறிப்பாக ஏர்டெல் ஜியோ போன்ற இந்த நெட்வொர்க்குகளை நாம் பயன்படுத்தும் பொழுது அவசரத்துக்கு கால் பண்ணுவதற்காக அல்லது இக்கட்டான தருணத்தில் இம்மீடியட்டாக கால் பண்ணுவதற்காக சிலருக்கு நம்பரை டயல் செய்யும் பொழுது அதில் சொல்லப்படும், உங்கள் ரீசார்ஜ் திட்டம் காலாவதியாக போகிறது, நீங்கள் உடனே ரீசார்ஜ் செய்யுங்கள் என்று தமிழில் ஒரு முறை, ஆங்கிலத்தில் ஒரு முறை, ஹிந்தியில் ஒரு முறை சொல்லிவிட்டு தான் திரும்ப நம்முடைய கால் அங்கே போகும்.
இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்குள் உங்கள் ரீசார்ஜ் காலாவதியாக போகிறது என்று சொல்லிவிட்டு தான் நம்முடைய கால் அங்கே போகும். இதை கேட்குறதுக்குள்ளே நம்ம என்ன அவசரத்துக்கு ஃபோன் பண்ணோமோ அந்த காரியம் நமக்கு வாய்க்காமல் போகும். சொல்லப்போனால் ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையிலே டாக்டரையோ ஆட்டோவையோ கூப்பிடுவதற்கு நாம் முக்கியமான நேரத்தில் ஃபோன் அடிக்கும் பொழுது நமக்கு உதவாமல் போய்விடுகிறது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் நம்முடைய பேலன்ஸ் என்பது நிறைவாக இருக்க வேண்டும். ரெண்டு நாளைக்கு முன்பு கூட என்ன செய்ய வேண்டும்? நாம் அதை ரீசார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஆபத்திலே நமக்கு அது உதவாமல் போகிறது. இல்லை ஒருவேளை நாம் அதை குறித்து கவன கவலையினமாகவே இருந்து விட்டோம் என்று சொன்னால், திடீரென்று ஆபத்தில் நாம் கூப்பிடும் பொழுது உங்கள் உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுவதற்கான வசதி பேலன்ஸ் உங்களிடத்தில் இல்லை என்று சொல்லிவிடும். பிற்பாடு அந்த ஆபத்திலே நாம் முழித்து கொண்டிருப்போம், என்ன செய்ய என்று சொல்லி. இதே போல தான் ஆண்டவரும் நாம் ஆண்டவரிடத்தில் உதவிக்கு நாம் கோரும் பொழுது அதற்கு முன்பதாக நாம் ஸ்தோத்திர பலிகளை அடிக்கடி அவருக்கு செலுத்தி நாம் அவருக்கு ஏறெடுத்த பொருத்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி ரெடியாக இருக்க வேண்டும். ஒரு மொபைலை சார்ஜ் போட்டு வைத்துக்கொள்வது போல, ரீசார்ஜ் பண்ணி வைத்துக்கொள்வது போல நாம் ரெடியாக இருந்தால் எப்பொழுது கூப்பிட்டாலும் உடனே நமக்கு பதில் தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எனவே நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்போ நேரம் கிடைத்தாலும் வாயிலே ஸ்தோத்திரம், துதி, பாடல், ஆராதனை இவைகளை செலுத்தி கொண்டே இருந்தால் அது நமக்கு ஸ்டோர் ஆகி கொண்டே இருக்கும். அப்பொழுது நாம் கூப்பிட்ட உடனே பதில் கிடைக்கும். தானியேல் இப்படித்தான் ஜெபித்து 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 தனக்குரிய அந்த தகுதிகளை சேர்த்து வைத்து கொண்டே இருந்தான். அதனால தான் கூ வேண்டிக் கொள்ள தொடங்கும் முன்பதாக கட்டளை வெளிப்பட்டது என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, வேத வசனத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதை நன்கு தியானம் செய்து அதை உபயோகப்படுத்துங்கள். அப்பொழுது அது உங்களுக்கு பலனை கொண்டு வரும். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு நிறைவேறுதலை காணும்படி செய்யும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வேத வசனங்களை நன்கு படித்து வாசித்து அதை தியானித்து அதை புரிந்து கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தாரும். எங்கள் ஆபத்து காலத்திலும் நாங்கள் கூப்பிட்டால் நீர் பதில் கொடுப்பதற்கு எங்களுக்கு அதற்குரிய தகுதிகளை தாரும். நாங்கள் எப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகளை சொல்லி உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.